உப்பிலிப்பாளையம் பாலத்திற்கு அடியில் செல்லும் வாகனங்கள் புரூக்ஃபீல்ட்ஸ் செல்லும் இடத்திலும், புரூக்ஃபீல்ட்ஸிலிருந்து கீழே வருகின்ற வாகனங்களுக்கு இடையிலும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் பீக் ஹவர்ஸில் ஏற்படுவதாக கேள்விப்படுகின்றோம். அதற்கு ஒரு தீர்வாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு வழி பாதையாக அதை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி இல்லை என்றால் புது பாலத்திலிருந்து இறங்கி பாலத்துக்கு அடியில் செல்பவர்கள் சற்று தொலைவில் உள்ள தரை வழியிலேயே ஒரு ரவுண்டானா இருக்கிறது. அந்த ரவுண்டானாவை சுற்றி திரும்பி வரும்பொழுது இந்த பிரச்சனை தீர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இப்பொழுது உப்பிலிப்பாளையம் பழைய பாலத்தை அகலப்படுத்துவதற்காக தேசிய நெடுஞ்சாலை மூலம் ஒரு ப்ரொப்போசல் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு ஐந்து கோடியிலிருந்து ஒரு ஆறு கோடி அளவிற்கு எல்லா பக்கம் அந்த பழைய ரவுண்டானா வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் அகலமுள்ள சாலையாக இருக்கிறது. அதனுடைய விட்டம் உள்ளளவு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி எயிட் மீட்டர்ஸ். அப்போது அதற்கு வெளியே இன்னொரு லேன், அதாவது ஆல்ரெடி டென் பாயிண்ட் ஃபைவ் என்பது த்ரீ லேன், இன்னொரு three point five to four meters அகலப்படுத்தும் பொழுது எல்லா வாகனங்களும் கீழே செல்லாமல் மேலே செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அப்பொழுது சுரங்கப்பாதையில் வழியாக செல்லக்கூடிய வாகனங்களுக்கு ஒரு விடிவு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு எந்த லேண்ட் அக்விசிஷன் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நெடுஞ்சாலைத்துறையின் இடத்திலேயே இந்த three point five meters outer ரவுண்டாக ஒரு புதிய பாலம் கட்டுவதற்கான ப்ரப்போசல் தற்போது அனுப்பப்பட்டுள்ளது.